மாதா பிதாவும் என் மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமண நின்மலனே பேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர உணர்வு என் உள்ளத்து உருமாறு அருள். அன்பார்ந்த ஸ்ரீ ரமண பக்தர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் ஸ்ரீ ரமண அக்ஷர மணமாலையில் பதினாலு பதினைந்தாவது பாடல்களை பார்ப்போம். ரமணாச்சரணம் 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 சரணமையா. ரமணாச்சரணம் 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 சரணமையா. கண்ணின் கண்ணே காலனின் காலா கடிதென் துயர் தீர் சரணமையா. காலம் முழுதும் கவலையே வேண்டாம் கற்பக தருவே சரணமையா. பதினாலாவது பதினைந்தாவது பாடல்களை பார்த்தோம். கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். கண்ணின் கண்ணே காலனின் காலா கடிது என் துயர்த்தீர் சரணம் ஐயா. இதுதான் பதினாலாவது கண்ணி. கண்ணின் கண்ணே, நம்ம கண் பார்க்கறது, நம்ம தூங்கும்போது கூட மனக்கண்ணால் பார்க்கின்றோம். இதையெல்லாம் தாண்டி கண்ணுக்கு கண்ணாக இருக்கக்கூடியது ஆத்மா. கண்ணது தான் அந்தமிலா கண்ணது, எல்லாத்தையும் பார்ப்பது அந்த கண் தான். அதனால தான் எல்லாத்தையும் அந்த தெய்வம் பார்க்கின்றது. அதனால் அந்த கண்ணுக்கு கண்ணாக விளங்குகின்ற கண்ணே பகவான் தான். அதனால் அவனுக்கு சரணம் சொல்கின்றோம். பகவான் காலனின் காலன். காலனாலே பயமாக இருக்குது. அந்த காலனுக்கு காலனாக இருக்கின்றவன் காலை பிடிச்சுன்ட்டா நிம்மதியாக இருக்கலாம். என்ன பகவான் காலனை எட்டி உதைத்த பகவான் அவர். என்ன ஒன்று பாயிண்ட் நம்பர் ஒன்று. இன்னொன்று என்னென்னா, பகவான் வந்து சில பக்தர்கள் டெத் பெட்டில் இருக்கும்போது அவள் போயிடுவான்னு நினச்சிட்டு இருப்பாங்க. பகவான் அந்த இடத்துல கையில் தடியோடு வருவார். வரும்போது அந்த கருப்பாக ஒரு உருவம் தெரியுது, உருவம் தெரியுதுன்னு இவ சொல்லுவாள். பகவான் சொல்லுவார், போ அப்படின்னு குச்சியை தூக்கி காமிப்பார். அவ்வளோதான், இந்த மரண பயம் போயிடும்.
பகவான் காலனுக்கு காலனாக இருந்திருக்கிறார். அதான் சொல்கிறான், காலனின் காலா கண்ணின் கண்ணே கடிது என் துயர்த்தீர் சரணமையா. என்னோட கஷ்டத்தை உடனே சீக்கிரமாக தீர்த்துரு பகவானே. இந்த இடத்துல என்ன விசேஷம் அப்படின்னா, கஷ்டமும் சுகமும் வந்துட்டே தான் இருக்கும், மாறி மாறி வந்துருக்கும் லைஃப்பில். You can't deny it. ஒரு இடத்துக்கு போனால் நடந்து தான் போகணும், நடந்து போனாலே வலிக்கிறது வச்சுக்கோ. அப்போது நடந்து போனால் தான் அந்த காரியம் ஆகும், கொஞ்சம் உடம்ப வருத்த வேண்டியிருக்கு. அதுபோல் துயரம் ஏற்படும். ஏன்னா சந்தோஷமாக எதிர்பார்க்குறோம், அப்போ துயரமும் வரும். இந்த துயரம் சந்தோஷம் ரெண்டையும் தாண்டி இருக்கிறது தான் வாழ்க்கை. அதனால் என்ன சொல்கிறோம், என்னுடைய துன்பத்தை வெ வெகு விரைவிலே நீக்கிவிடு, கடிது என் துயர்த்தீர். அப்படின்னா சந்தோஷத்தை நீட்டிக்கலாமான்னா வேண்டாம், சந்தோஷமும் கொஞ்ச நேரம் இரு, எப்பவுமே அலைப்பாயாத மனத்தோடு இரு, அதுதான் சரியான சிந்தனை. அந்த கஷ்டத்தை வச்சே உருகி உருகி நிற்காத. பகவானே கஷ்டம் கொடு, ஆனால் ஜாஸ்தியாக கொடுக்காதப்பா, ஏதோ சமாளிக்கிறாப்புல கொடு. And make me relieved from it very early. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அந்த கஷ்டத்துலேருந்து நான் வெளியில் வரணும். ஏன்னா அது வேறு, வெறும் மனசில் தான் கஷ்டங்கிறதே மனம்தான். இந்த துயரம் என்பது மனத்தில் ஏற்படுவது, சந்தோஷம் என்பதும் மனத்தில் ஏற்படுவது. இது ரெண்டும் இல்லாத நிலையில் இருக்கிறது தான் இறைநிலை. இறைநிலையில் கஷ்டமும் இல்லை, சந்தோஷமும் இல்லை. அது சும்மா அது ஒரு சந்தோஷம், துக்கத்திற்கு மேலான சந்தோஷங்கிறது தான் அதனுடைய உண்மை நிலை. அது அமைதியாக இருக்கக்கூடிய நிலை. அது தன்னால் உணர முடியும் நம்மளால். அதை தான் சொல்கிறார், கடிது என் துயர்த்தீர் சரணமையா. அடுத்தது, காலம் முழுதும் கவலையே வேண்டாம் கற்பகத்தருவே சரணம் ஐயா. திருப்பியும் அதே விஷயந்தான், கவலையே வேண்டாம்பா. இப்போது வந்து ஏதோ ஒரு பிரச்சனை வச்சுக்கோ, உடனே பகவான்கிட்ட வந்து உட்காரணும். பகவானே இது இப்படி இருக்குது, ஒரு ச சஜஷன் சொல்வார். இது இருந்தால் கொஞ்சம் சும்மா இருப்பார். சும்மா இருப்பார்னா இந்த நேரத்தில் இந்த இந்த கஷ்டத்துலேருந்து இம்மிடியட் ரிலீஃப் இல்லை, அதனால் கஷ்டம் இருக்கா இல்லையாங்கிறது வேண்டாம், அதை நினச்சி கவலைப்படாத, பகவான்கிட்ட விட்டேன் நீ பார்த்துக்கோ. ஏன்னா இந்த கஷ்டத்துக்கு சொல்யூஷன் எல்லாமே உங்ககிட்ட இருக்குது. கற்பகத்தரு, கற்பக தரு கேட்டதெல்லாம் கொடுக்கும். என் கவலை போக்குகின்ற அளவுக்கு எனக்கு மகிழ்ச்சியை கொடு. அதைத்தான் இந்த இடத்துல சொல்கிறான். காலம் முழுதும் கவலையே வேண்டாம். சரி, காலம் ஃபுல்லாக கவலை இல்லாமல் இருக்கலாமான்னா பகவான்கிட்ட இருந்தால் இருக்கலாம். ஏன்னா வாட்டெவர் இந்த குழந்தைங்க சின்னதாக அடிபட்டாருன்னா அப்பாக்கிட்டேயோ அம்மாக்கிட்டேயோ வந்து ரொம்ப அடிபட்டிருக்கு அப்படின்னு ஒன்று நம்ம என்ன பண்ணுறோம், சரியா போச்சுன்னு வலிக்காது இனிமே அப்படிங்கிறான். சரி, அந்த உடனே ஒரு ஊதியோ ஏதோ ஒன்று பண்ணி அந்த குழந்தைய சமாதானம் பண்ணுறாப்புல, the moment you sit with பகவான், அதெல்லாம் ஒன்றும் இல்லைடாங்கிறார். ஆக்சுவலாக இந்த கவலைங்கிற ஆஸ்பெக்டே உன்னோட மைண்டு தாண்டான்னு சொல்கிறதுக்கு அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு நமக்கு புத்தி இல்லைங்கிறதுனால ஒன்றும் இல்லைடா அப்படிங்கிற ஒரு சொல்யூஷனும் கொடுக்குறார் பகவான். யார் கொடுக்குறார்? கற்பகத்தரு. எந்த விஷயமா இருந்தாலும் கற்பக விருட்சம் அதை உனக்கு வேணுங்கிறத கொடுக்குறதோ அது போல் எனக்கு கவலையே வேண்டாம், கற்பக விருட்சமே அப்படி எனக்கு உதவி செய்ய அப்படிங்கிறான் புலவன். கவலை இல்லாமல் பகவான்கிட்ட மட்டும்தான் இருக்க முடியும். ஏன்னா பகவான் ஒருத்தர் தான் சொல்கிறார், மனசு இல்லை, மனசு தானே கவலைப்படுறது. அதனால் மனசு.